Hi, welcome to Prabha'sTopicz. Prabhas டாபிக்ஸில் இன்றைக்கி நம்ம book review தான் பார்க்க போகிறோம். புக் ரிவ்யூவில் இன்றைக்கி ரகசியம் அப்படிங்கிற ஒரு புக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க. ஒருத்தருக்கு மட்டுமே தெரிஞ்சாதான் அது ரகசியம். இருவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது இந்திய தொலைக்காட்சிகளில் முதன்முறையாக ஒளிபரப்பக்கூடிய செய்தி. மனிதர்களுக்கு பொதுவாகவே அடுத்தவர்களுடைய வாழ்வு பற்றிய சுவாரஸ்யம் அதிகம். தம் வீட்டில் நடக்கிறத விட பக்கத்து வீட்டில் நடக்கிறது பற்றி அதிக ஆர்வம். தகவல் அப்படிங்கிறது அதிகாரம். பெண்கள்கிட்ட ரகசியம் தங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. தன்னை பற்றின தகவலை பெண்ணை போல யாராலையும் பாதுகாக்கவே முடியாது. தேவையில்லாத ரகசியங்களை பொறுத்தவரை அவங்க மின்னஞ்சல் மாதிரி தான், மின்னல் வேகத்தில் செயல்படுவாங்க. பெரிய தாக்கத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எதுவுமே நடக்காதது போல் நடமாடுறதுக்கு அவங்களால மட்டும்தான் முடியும். அரசர்கள்லாம் அந்த காலத்தில் ரகசியங்கள் கசியக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. தன்னுடைய உண்மையான மகனை வேறொரு இடத்துல வளர்க்கவும், வேறொருத்தனை தன்னுடைய மகன் போல ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் பாதுகாப்பின் பொருட்டு வளர்க்குறது கூட இந்தியாவிலே நடந்திருக்குது. அரண்மனையிலேயே சதிகாரர்கள் விஷம் வச்சு கொன்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. அந்த புறத்தில் அரவாணிகளையே பணியாளர்களை அமர்த்துவாங்க. முக்கியமான இடங்களுக்கு போய் வர்றவங்களுக்கு நாக்கு இருக்காது, இல்லாட்டி பிறவி ஊமையாக இருப்பாங்க. ராஜா ராணிக்கான உணவை வேற ஒருத்தர் சாப்பிட்டு அவங்களுக்கு ஒன்றும் ஆகலைன்னா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. வியாபார ரகசியங்களை நிறுவனங்கள் ரொம்ப பத்திரமா பாதுகாக்கிறாங்க. சில கூட்டு குடும்பங்களில் நடக்கக்கூடிய வர்த்தகமும் அதிகார அடிப்படையில் இருக்கும். துணி வர்த்தகம் அப்படின்னா தந்தைக்கு மட்டும்தான் தெரியும். வர்த்தகத்துக்கான பொருளை எங்கே வாங்குறது, எவ்வளோ வாங்குறது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டுமே தெரியும். அவரே விற்க வேண்டிய விலையும் தீர்மானிப்பார். இதை எக்காரணம் கொண்டும் உயிரே போகிற வரைக்கும் கூட யாருக்கும் சொல்லித்தர மாட்டார். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை பெருந்தன்மையாக நடத்தி கட்டுக்கோப்பாக வைத்து கொள்ளக்கூடிய அந்த தகுதி மகனுக்கு மட்டும் சொல்லி கொடுத்துட்டு செத்துருவாங்க. ரகசியம் எல்லாருக்கும் தெரிஞ்சால் ஆளாளுக்கு தனியாக வியாபாரம் தொடங்கி நஷ்டப்படுவாங்க. கூட்டு குடும்பம் செதஞ்சிரும். அபூர்வங்கள் மேலேயும் ரகசியங்கள் மேலேயும் நமக்கு நாட்டம் அதிகம். அதனால தான் சில இயக்குனர்கள் படம் எடுக்கும்போது அது குறித்த தகவலை அது குறித்து எந்த தகவலும் வெளியே வராமல் பார்த்துக்குவாங்க. படம் வெளியே வர்ற வரைக்கும் கதை என்ன அப்படிங்கிறது இயக்குனரை தவிர யாருக்கும் தெரியாது. திடீர்னு எதிர்பாராத நேரத்தில் அந்த படம் வெளிவரும்போது அதன் மேலே ஆர்வமும் நாட்டமும் அதிகமாக இருக்கும். ஊடகங்களும் அதை பற்றி உயர்த்தி எழுதுவாங்க. எதிர்பாராத வெற்றியும் கிடைக்கும். ரகசியங்கள் இருக்கிறதுனால தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்குது. அது ஆபத்தையும் அரவணைச்சு போகிறதுனால நமக்கு அதன் மீது ஆர்வமும் தூண்டுதலும் உண்டாகுது. ரகசியம் கொஞ்சம் அச்சம் கலந்ததாக இருந்தால் கூட நம்ம அதை ஆனந்தமாக ஏற்றுக்கிறோம். திகில் படங்கள் சரியாக எடுக்கப்பட்டால் வெற்றி பெறுவது இதனால தான். ரகசியங்களை வச்சிருக்கிறவங்க பலசாலிகள், அதை காப்பவர்கள் அவற்றை விட பலம் வாய்ந்தவர்கள். அவங்கள எப்போதும் ஒரு கூட்டம் வச்சுட்டே இருக்கும். சண்டை பயிற்சி கற்றுத்தரவங்க சில முக்கியமான பிடிகளை கற்றுத்தர மாட்டாங்க. சிலருக்கு யாரை எங்கே அடித்தா வலிக்கும்னு அந்த ரகசியம் நல்லாவே தெரியும். ரகசியங்கள் எல்லாத்தையும் அறிஞ்சிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் வாழ்க்கையை தொலைக்காம அது ரகசியமாகவே இருக்கிறது தான் வாழ்க்கைக்கு சுவைன்னு உணர்ந்துக்கிறதே நல்லது. Okay, bye.